ஹாய், வணக்கம் மக்களே. இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, ஐஎன்எம் இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டில் வந்து முக்கியமான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் TNPSC யில் ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின் தான். திரும்ப திரும்ப வர்றதுக்கு இதுதான் சான்ஸு. இந்த கொஸ்டின் தான் வரும் அப்படின்றது ஆல்ரெடி இது ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதோட கண்டினியூ வீடியோ தான் இது. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது MS TNPSC academy. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? வாங்க இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். எப்பயுமே குரூப் ஒன் கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் டஃப்பாக தான் இருக்கும். குரூப் ஃபோர் கொஞ்சம் லிபரலாக இருக்கும். பட் இந்த மாதிரி பொறுத்துக்க வடிவில் தான் கேட்குறாங்க இப்போல்லாம். ஏன்னா அப்போ தான் நிறைய கண்டென்ட் வச்சு கொஸ்டின் கேட்க முடியும் அப்படின்றதுக்காக. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறது பொறுத்துக்க வடிவில் கொஸ்டின் தான். டெல்லி தர்பார் யார், இந்திய சங்கம் யார், இந்திய பணியாளர் சங்கம் யார், செல்வ சுரண்டல் கோட்பாடு யாருங்க. டெல்லி தர்பார் யார்? லிட்டன் பிரபு. இங்கே பஞ்சத்தில் இருக்கும்போது அவர் டெல்லி தர்பார் நடத்தியிருப்பார். சரிங்களா? இந்திய சங்கம் யார்? இந்திய சங்கம் வந்து எஸ் என் பானர்ஜி. இந்திய பணியாளர் சங்கம் வந்து கோபாலகிருஷ்ண கோகலே. சரிங்களா? கோபாலகிருஷ்ண கோகலே. செல்வ சுரண்டல் கோட்பாடு உங்களுக்கு நல்லா தெரியும், தாதாபாய் நௌரோஜி. ஸோ இது நாலு வந்து நாலு பொறுத்துக்கு ஆன்சர் வந்து பி. சரிங்களா? டெல்லி தர்பார் லிட்டன், இந்திய சங்கம் எஸ் என் பானர்ஜி, இந்திய பணியாளர் சங்கம் தாதாபாய் நௌரோஜி, செல்வ சுரண்டல் கோட்பாடு கோபாலகிருஷ்ண கோகலே. அதான் கோகலின்னு ஷார்ட்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்த கொஸ்டின் காரணம் கூற்று. காந்திஜி ஒத்துழையாமை இயக்கத்தை இடையில நிறுத்தி வைத்தார். சரியா தவறா? சரிதான். ஏன்? சௌரி சௌரா பிப்ரவரி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பிப்ரவரி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சௌரி சௌரா நடக்கும். சரிங்களா? அதனால வந்து அவர் வந்து அந்த ஒத்துழையாமை இயக்கத்தை நிறுத்தி வைப்பார். அது காரணம் கூற்று சரியான சரிதான். ஆறு என்பது ஏவிற்கு சரியான விளக்கம். அடுத்து கேசரி. கேசரி யாரு? பாலகங்காதர திலகர். சரிங்களா? பாலகங்காதர திலகர், கேசரி மராத்தா. சரிங்களா? அது ஆல்ரெடி கொஸ்டின் பாருங்கள், ரிப்பீட்டடாக தான் வருது, அதே கொஸ்டின் தான் முன்னாடி சொல்லியிருப்போம். முன்னாடி வீடியோவில் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். சரி, அடுத்து பொறுத்துக்க. அடுத்து பொறுத்துக்க பாருங்க. புரட்சிகர கருத்துக்களின் தந்தை யாரு? பிபின் சந்திரபால். ஏன்னா அவர் புரட்சிகர தேசியவாதி. பஞ்சாப் சிங்கம் லாலா லஜபதி ராய். இந்திய அமைதியின்மையின் தந்தை யாரு? இந்திய அமைதியின்மையின் தந்தை பாலகங்காதர திலகர். ஏன்னா அவர் வந்து ஒரு தேசிய தீவிரவாதி, அதனால அமைதியின்மை இல்லாமல் இருக்கும் அவரால். தேசபந்து சி ஆர் தாஸ். சரிங்களா? தேசபந்து சி ஆர் தாஸ். இந்தியாவின் பர்க் யாருன்னு கொஸ்டின் கேட்டிருக்கேன் அந்த வீடியோவில், இந்த வீடியோவிலையும் கேட்குறேன். ஆன்சர் ஆன்சர் வந்து கமெண்ட்ல பண்ணுங்கள். தேசபந்து சி ஆர் தாஸ். ஓகேங்களா? இந்திய அமைதியின்மையின் தந்தை பாலகங்காதர திலகர். ஓகேங்களா? அடுத்து சர்வன்ட்ஸ் ஆஃப் இந்தியன் சொசைட்டி, அதே கொஸ்டின் தான். முன்னாடி பொறுத்துக்கள் இருந்தது, இப்போ வேறு மாதிரி கேட்குறாங்க. இது வேற எக்ஸாம், அவ்வளோதான். இந்திய சமூக சேவர்கள். சரிங்களா? Gopalakrishna Gokhale, servants of Indian society. அடுத்து மக்களாட்சி அடைவதே நம் முன் உள்ள பிரச்சனையாகும். அரசியலில் அரசியலளவில் அதை பெற்றுவிட்டோம், நாம் அதை பொருளாதார பொருளாதார ரீதியாகவும் விரிவடை செய்ய வேண்டும் என்று உரைத்தவர். ஓகேங்களா? We need to expand the it in the economic field. Jawaharlal Nehru. Socialist socialist economy அதான் சமூக பொருளாதாரம் சொன்னது யாருன்னா ஜவஹர்லால் நேரு தான். சரிங்களா?
அடுத்து who was the political guru of Subhash Chandra Bose? சுபாஷ் சந்திர போஸோட அரசியல் குரு யாருன்னா சிஆர் தாஸ். ஓகேங்களா? சிஆர் தாஸ், சித்தரஞ்சன் தாஸ். அதே காந்திஜி கோபாலகிருஷ்ண கோகலே அப்படின்னு அந்த மாதிரி ஒரு சிலதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் மறக்கக்கூடாது. அடுத்து Mother Teresa belong to which country? Mother Annai Teresa எந்த நாட்டை சேர்ந்தவர்? யுகோஸ்லேவியா. இந்தியாவில் வந்து தங்கியிருப்பாங்க, சேவைகள் பண்ணாங்க. சரிங்களா? அடுத்து ராஜா ராம் மோகன் ராய் பற்றி தவறான வாசகத்தை சுட்டி காட்டவும். வேதத்தை திரும்புங்கன்னு சொன்னது யாரு? தயானந்த சரஸ்வதி, சுத்தி இயக்கம். சரிங்களா? வேதத்தை திரும்புங்கன்னு சொன்னது தயானந்த சரஸ்வதி, சுத்தி இயக்கம். அப்போ அது அவரோடது, ராஜாராம் மோகன் ராய் பற்றி கிடையாது. மற்ற எல்லாமே நம்ம சொல்லலாம். முப்பத்தொன்று ராஜா பட்டம், சிலை வழிபட்டு எதிரானவர், அப்புறம் அது ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்று பிரிஸ்டலில் இருந்தார். சரிங்களா? இது எல்லாமே கரெக்டு. வேதத்தை திரும்புங்கன்னு சொன்னது வந்து வேத திரும்புங்கள் வந்து தயானந்த சரஸ்வதி. சரிங்களா? தயானந்த சரஸ்வதி. அடுத்து among the following who was known as the political sage? அரசியல் முனிவர் யாரு? ஜஸ்டிஸ் ரானடே. இதெல்லாம் புதுசாக இருக்கு. அரசியல் முனிவர் ஜஸ்டிஸ் ரானடே, புதுசான கொஸ்டினாக இருக்கு. அடுத்து கிரானாலஜிக்கல் ஆர்டர்னு கேட்டிருக்காங்க. சரி, கால வரிசைப்படி. அப்போ இது தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம ஆன்சர் பண்ண முடியும். காந்தி இர்வின் ஒப்பந்தம் ஃபஸ்ட்டு காங்கிரஸ், அதை ஃபஸ்ட்டு வட்டமேசை மாநாடுக்கு அப்புறம் நடந்தது. ஸோ வந்து அதை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இந்த ஒப்பந்தத்துக்கு அப்புறம் தான் காந்தி வந்து ரெண்டாவது வட்டமேசை மாநாடு கலந்துருப்பார். அப்போ இதுக்கப்புறம் தான் இது வரும். சரிங்களா? காந்தி இர்வின் ஒப்பந்தத்துக்கு காங்கிரஸ் ஒப்பம். அப்போ பாருங்க, இதுலேயே தெரியும் இது நடந்துரும், அப்புறம் இதுக்கு இது ஓகே ஆகிடும், அதுக்கப்புறம் தான் இது வரும். ஓகேங்களா? ஸோ த்ரீ ஃபோர் தொடர்ச்சியாக வரும், த்ரீ ஃபோர் தொடர்ச்சியாக வரும். அப்போ காந்தி இர்வின் ஒப்பந்தம், காந்தி இர்வின் ஒப்பந்தம் காங்கிரஸ் ஒப்பம், இரண்டாவது வட்டமேச நாடு வந்துடும். பகத்சிங், சுக்தேவ், ராஜகுரு தூக்கிலிடப்படுது. சரிங்களா? இது எந்த வருஷம் அப்படின்றது ஆன்சரில் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து எப்பயுமே டேரெக்டாக அப்படியே இருக்குது. ஒன் டூ த்ரீ ஃபோர்னு டேரெக்டாக ஆன்சராகவே இருக்குது. சரிங்களா? இந்த வருஷம்னா ஆன்சரில் நீங்களே கமெண்டில் போட்டு செக் பண்ணிக்கோங்க. அடுத்து after his return from Surat, V O C decide to celebrate whose liberation in grand manner. Bipin Chandra விடுதலை வந்து வஉசி வந்து பிரம்மாண்டமாக கொண்டாட தான் திருநெல்வேலியில் ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருப்பார். சரிங்களா? அதுதான் கேட்டிருக்காங்க. அடுத்து கீழ்காண்பவற்றில் எது தவறாக தொடர் தொடர்புபடுத்தப்பட்டுள்ளது? கோபாலகிருஷ்ண கோகலே சம்ரான் சத்தியாகிரகம், இது நமக்கு தெரிஞ்ச ஃபேமஸ் கொஸ்டின். யாரு? காந்திஜி தான் சம்ரான் சத்தியாகிரகம். அம்பேத்கரும் காந்திஜி பூனா ஒப்பந்தம், அது correct. Jinnah day of deliverance, அதுவும் கரெக்டு. ஹெட்கர் ராஷ்டிரிய சுவம் சேவக்ன்றது ஹெட்கேவார். சரிங்களா? அதுவும் கரெக்டு. ஸோ இது மட்டும் தான் தவறு. சுயராஜ்யம் எனது பெருப்பெருமை, அதை அடைந்தே தீர்வன். யாரு? பாலகங்காதர் திலக். ஃபேமஸ் கோட் இது. சுயராஜ்யம் எனது பெருப்பெருமை, அதை அடைந்தே தீர்வன் சொன்னது பாலகங்காதர் திலக்.
இந்திய தேசிய காங்கிரஸ் முதல் மாநாட்டில் எத்தனை உறுப்பினர்கள்? எழுபத்தி ரெண்டு பேர். இதில் நான் முப்பத்தெட்டுன்னு சொல்லியிருந்தேன், சாரி, எழுபத்தி ரெண்டு பேரில் இருபத்தி ரெண்டு பேர் சென்னையை சேர்ந்தவங்க, சென்னை மாகாணத்தை சேர்ந்தவங்க. சரிங்களா? எழுபத்தி ரெண்டு பேர். எங்கே நடந்தது? பாம்பே. எங்கே நடந்தது? பாம்பே. சரிங்களா? முதல் தலைவர் யார்? ஆன்சர் வந்து கமெண்ட்ல பண்ணுங்க. சரிங்களா? முதல் காங்கிரஸ் தலைவர் யார்? இந்திய தேசிய காங்கிரஸ் கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. நீங்கள் நோட்லேயே எழுதி வச்சுக்கோங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு விக்டோரியா மகாராணியின் பேரறிக்கை நம்முடைய உரிமைக்கு சுதந்திரத்துக்குமான மகாசாசனம் என்று கூறியவர் யார்? எஸ் என் பானர்ஜி. சரிங்களா? நம்மளோட மகாசான மகாசாசனம் கூறியவர் மேக்னகத்தா சொன்னது S N Banerjee. The idea of Pakistan யாரு? இக்பால், முகமது இக்பால் தான் Pakistan idea idea of Pakistan. சரிங்களா? பாகிஸ்தான் என்னும் எண்ணத்தை உருவாக்கி Muhammad Iqbal. First session of Indian National Congress அங்கேயே சொல்லிட்டேன், பாம்பே. இது எந்த வருஷம்? எண்பத்தஞ்சு. அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். எழுபத்தி ரெண்டு பேர் சென்னையை சேர்ந்தவங்க, இருபத்தி ரெண்டு பேர். பொறுத்து கொடியிலாத்து ராஜா ராம் மோகன் ராய். சரிங்களா? உடன்கட்டை ஏறுதல் உங்களுக்கே தெரியும். சதி ஒழிப்பு. நரேந்திரநாத் தத்தா, சுவாமி விவேகானந்தர், அதுவும் உங்களுக்கு தெரியும். அன்னி பெசன்ட் பிரம்ம ஞான சபை, அதுவும் உங்களுக்கு தெரியும். சீக்கிய மதம் குருநானக். எல்லாமே டேரெக்டாகவே இருக்குது. சரிங்களா? ஆன்சர் அப்படியே டேரெக்டாகவே இருக்குது. அடுத்து பின்வருவற்றில் எந்த இணை நேருவின் மறைவுக்கு பிறகு பிரதமர் பதவிக்கான முக்கிய போட்டியாளர் யார் யார்? ரெண்டு பேர் இருப்பாங்க. மொரார்ஜி தேசாய், லால் பகதூர் சாஸ்திரி இருப்பாங்க. அதுக்கப்புறம் லால் பகதூர் சாஸ்திரியும் சாரி மொரார்ஜி தேசாயும் இந்திரா காந்தியும் இருப்பாங்க. சரிங்களா? இது ரெண்டுலுமே யாரு கை காட்டுறவங்க தான் பிரதமர். யாருன்னா நம்மளோட காமராஜர் கை காட்டுறவங்க தான் பிரதமர். சரிங்களா? ஸோ இதில் வந்து லால் பகதூர் சாஸ்திரி அடுத்த பிரதமராக இருப்பார். அடுத்தது பொறுத்துக்க தான். மகாத்மா காந்திஜி யார்? தேசப்பிதா, உங்களுக்கு தெரியும். ஜவஹர்லால் நேரு முதல் prime minister. Doctor Babu Rajendra Prasad அவர் வந்து அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தலைவர். சரிங்களா? டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் வரைபட குழுன்னு இருக்கு, டிராஃப்ட். சரிங்களா? வரைபட குழுவில் வரைவு குழு, அது தப்பாக இருக்குது, இதில் கரெக்ட் பண்ணிக்கோங்க. வரைவு குழு, சேர்மன் ஆஃப் டிராஃப்டிங் கமிட்டி. சரிங்களா? ஸோ இது உங்களுக்கு அப்படியே தேர்ந்தது பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக தான் கொஸ்டின் இருக்குது. நம்ம நிறைய டஃப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு என்னென்னமோ படித்து குழப்பிக்கூடாது. முதல்ல ஈஸியாக இருக்கலாம் முடிச்சுட்டு நல்லா ஸ்ட்ராங் ஆகிட்டு அதுக்கப்புறம் டஃப்பாக இருக்க ஓரளவுக்கு படித்தா கூட நம்ம ஆன்சர் ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணி பண்ணிடலாம். Khilafat movement, civil disobedience movement, non cooperation movement, quit India movement. சரிங்களா? இது வருஷம் தெரியும், காலமுறை. குவைட் இந்தியா மூமெண்ட்டு நாற்பத்தி ரெண்டு. சரிங்களா? குவைட் இந்தியா மூமெண்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. ஒத்துழையாமை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. சரிங்களா? ஒத்துழையாமை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. சட்ட மறுப்பு இயக்கம் சட்ட மறுப்பு இயக்கம் டக்குன்னு வரல. கிலாபாத் வந்து ஒத்துழையாமையோடு சேர்ந்து வரும். சரிங்களா? கிலாபாத் வந்து ஒத்துழையாமை இயக்கத்தோட சேர்ந்து வரும். ஸோ ஆ சட்ட மறுப்பு இயக்கமும் அந்த ஒத்துழையாமை இயக்கத்தில் ஒன்று, அதுக்கப்புறம் தான் வரும். சரிங்களா? சட்ட மறுப்பு இயக்கம் அதுக்கப்புறம் தான் வரும். ஸோ ஒத்துழையாமை இயக்கம், கிலாஃபத், கிலாஃபத் ஒத்துழையாமை இயக்கம். ஃபர்ஸ்ட் கிலாஃபத் வருவாங்க, அதுக்கப்புறம் அது அந்த முஸ்லீம்களை வச்சு நம்ம ஒத்துழையாமை இயக்கம் கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு காந்திஜி அதை கொண்டு வர்றாரு. அதுக்கப்புறம் சட்ட மறுப்பு இயக்கம் உள்ள வரும். அதுக்கப்புறம் குவைட் இந்தியா மூவ்மெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. சரிங்களா? ஸோ ஆன்சர் வந்து ஒன் த்ரீ டூ ஃபோர். இது பொறுத்த வடிவில் பாருங்கள். யங் பெங்கால் மூவ்மெண்ட் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி ஒன் வந்து விவியன் டெரோசியோ. சரிங்களா? Vivian Derozio, Louis Vivian Derozio. அடுத்து வாகாபி வந்து உங்களுக்கு தெரியும், சையத் அகமது. வா வாகாபி வந்து சையத் அகமது. ராமகிருஷ்ண மிஷன் யாருன்னா சுவாமி விவேகானந்தர் தொடர்ந்து தான் Ramakrishna Mission. Servants of India Society பாருங்க, ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க கோபாலகிருஷ்ண கோகலே. சரிங்களா? அந்த டைமில் வந்து இது கொஸ்டின் ரிப்பீட்டடாக இருக்கும். அது மாதிரி இந்த டைமில் எந்த கொஸ்டின் ரிப்பீட்டடாக இருக்கோ அதை பார்த்துக்கோங்க. ஒரு கடைசி வந்து ஒரு மூணு கொஸ்டின் பேப்பர், நாலு அஞ்சு கொஸ்டின் பேப்பரில் ஏழு கொஸ்டின் பேப்பரில் ஒரு மூணு தடவை நாலு தடவை கொஸ்டின் கேட்டிருப்பாரு. ஏதாவது கொஸ்டின் ரிப்பீட்டடாக இருக்குன்னா பார்த்துக்கோங்க. அடுத்து ருக்மணி தேவி அருண்டோல். சரிங்களா? எது கரெக்டாக பொருந்திருக்குன்னு கேட்குறாங்க, இது தவறாக பொருந்திருக்குன்னு கேட்குறாங்க. சரிங்களா? Which of the pair given is up above is incorrect. நம்ம வந்து அவசரப்பட்டு ஆன்சர் பண்ணணும். ருக்மணி தேவி அருண்டோல் உங்களுக்கு தெரியும், கலாசக்தி அகாடமி அவங்களால தான் வந்தது. ரவிசங்கர் சங்கீத நாடகம் அகாடமி அதுவும் எனக்கு தெரியாது. எம் எஸ் சுப்புலட்சுமி ராமன் மகசே பரிசு வாங்கினவங்க. ஜே கிருஷ்ணமூர்த்தி பாரத்னா. ஜே கிருஷ்ணமூர்த்தின்ற பேர் நம்ம கவனிச்சிருக்கவே மாட்டோம் பாரதத்தினால். ஸோ அது வந்து அப்போ தவறானது. சரிங்களா? அடுத்து பொறுத்துக. மதன் மோகன் மாக மாளவியா. சரிங்களா? பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டி உங்களுக்கு நல்லா தெரியும். பனாரஸ் இந்து காலேஜாக தொடங்குவாங்க, அதுக்கப்புறம் பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டியாக மாறும். A O Hume Indian National Congress. Annie Besant Home Rule Movement. சுபாஷ் சந்திர போஸ் ஆசாத் ஹிந்து ஃபௌஜ், ஆசாத் ஹிந்து இராணுவம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதை உருவாக்குனது சுபாஷ் சந்திர போஸ். அடுத்து வினோபாவே இரண்டாவது தனிநபர் சத்தியாகிரகம், அவர் தான் முதல்ல வந்தது. சரிங்களா? வினோபாவே தான் தனிநபர் சத்தியாகிரகத்தில் முதல்ல வந்தது அவர் தான். அதனால அது தவறு. மற்ற எல்லாம் அதை வச்சு ஒரு சொல்லுவோம். லின் லின்லித்கோ ஆகஸ்ட் நன்கொடை நம்ம ஃபேமஸாக பார்த்துருப்போம். ராஜாஜி குலக்கல்வி திட்டம் கண்டிப்பாக தெரியும், அதனால தான் அவர் பதவி விலக வேண்டியதாக போயிடும். ரஹ்மத் அலி பாகிஸ்தான், இது புதுசாக இருக்குது. முகமது இக்பால் தான் பாகிஸ்தான் நம்ம படிச்சிருப்போம். சரிங்களா? வினோபாவே தான் தவறானது. அடுத்து தவறான அடுத்து தவறானதான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்றதை தெளிவாக பார்த்துக்கிட்டு தான் நம்ம ஆன்சர் பண்ணணும். தவறானதான் கேட்டிருக்காங்க. மதராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் யாருங்க? கஜ் கஜுலு லட்சுமி நரசுலு. சரிங்களா? அப்போ இங்கே சுரேந்திரநாத் பானர்ஜி எஸ் என் பானர்ஜின்னு கொடுத்துருக்கா, அது தவறு, நம்ம பார்த்தோன்னே சொல்லிடலாம். சர்வஜனிக் சபா வந்து எம்ஜி ரானடே கரெக்டு. இந்திய தேசிய காங்கிரஸ் ஏ ஹியூம் கரெக்டு. லண்டன் இந்திய சங்கம் தாதாபாய் நௌரோஜி லண்டன் லண்டனில் தொடங்கியிருப்பார், அதுவும் கரெக்டு. ஸோ இதை வச்சு நம்ம சொல்லிடலாம் ஆன்சர் வந்து ஃபோர் தான் தவறானது.
அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் முதல் பெண் தலைவர் யாருன்னா அன்னி பெசன்ட் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல ஹோம் ரூலுக்கு அப்புறம் அவர் தான், அவங்க தான் வருவாங்க, அன்னி பெசன்ட் இந்திய தேசிய காங்கிரஸ் முதல் பெண் தலைவர். தண்டி மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, ஆல்ரெடி தப்பாக சொல்லியிருப்பேன் நானே, அதை கரெக்ட் பண்ணிட்டேன். தண்டி மார்ச் ஆய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. கராச்சி காங்கிரஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. கராச்சி காங்கிரஸ் எதுக்கு ஃபேமஸ் ஆனதுன்றது நீங்கள் கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்கள், இல்லை செக் பண்ணி பாருங்கள். தேர்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் முப்பத்தி ரெண்டு. லாகூர் காங்கிரஸ் வந்து இருபத்தி ஒம்பது. அது என்ன லாகூர் காங்கிரஸ் இருபத்தொம்போதுல என்ன நடந்திருக்குன்றதை சொல்லுங்கள். ஃபேமஸாக அதுலேயும் ஒன்று நடந்திருக்கு, அது செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்து சுதந்திர இந்தியாவின் முதல் நிதி அமைச்சர் யார்? ஆர் கே சண்முகம் செட்டியார் தான் முதல் நிதி அமைச்சர். சுதந்திர இந்தியாவின் முதல் நிதி அமைச்சர் ஆர் கே சண்முகம் செட்டியார். அடுத்து கிரானாலஜிக்கா காலவரிசை முறை. சைமன் கமிஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போது, இருபத்தேழு அமைச்சு இருபத்தொம்போதுல வந்தாங்க. காந்தி இர்வின் பேக்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. தேர்ட் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. தண்டி மார்ச் முப்பது. சரிங்களா? முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்று, இருபத்தி ஒம்பது. சரிங்களா? இருபத்தி ஒம்பது. ஸோ ஃபஸ்ட்டு இருபத்தொம்போது, செகண்டு முப்பது, தண்டி மார்ச் ஒன் ஃபோர், அப்புறம் டூ த்ரீ ஆன்சர். சரிங்களா? One four two three. அடுத்து சூரத் ஸ்பிளிட், இதுவும் கிரானாலஜிக்கல். சூ சூரத் ஸ்பிளிட் எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. முஸ்லீம் லீக் வந்து ஆறு, வங்க பிரிவினை வந்து அஞ்சு, வங்காளத்தின் மறு இணைப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. சரிங்களா? ஸோ அப்போ முஸ்லீம் லீக் தான் ஃபஸ்ட்டு, சாரி வங்க பிரிவினை தான் ஃபஸ்ட்டு அஞ்சு, முஸ்லீம் லீக் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு செகண்டு, சூரத் பிளவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு தேர்டு, வங்காளத்தின் மறு இணைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. சரிங்களா? ஸோ ஆன்சர் வந்து த்ரீ டூ ஒன் ஃபோர். அடுத்து எது சரியாக பொருந்துள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. ராஜாஜி மாற்றம் வேண்டுவாரா? இல்லை, ஏன்னா அவர் மாற்றம் வேண்டான்னு சொன்னார். வாஞ்சிநாதன் ராபர்ட் வில்லியம் ஆஷ். சரிங்களா? அவர் தான் ராபர்ட் வில்லியம் ஆஷை கொன்னவர் வாஞ்சியில், சரி மணியாச்சி ரயில் நிலையத்தில். ஸோ அது கரெக்ட். கே காமராஜ் வந்து ஐம்பத்தி ரெண்டு தமிழகத்தின் முதலமைச்சர் இல்லை, ஐம்பத்தி நாலில் தான் வருவார் தமிழகத்தின் முதலமைச்சராக. காமராஜ் வந்து ஐம்பத்தி நாலில் தான் முதலமைச்சராக வருவார். சரிங்களா? சத்தியமூர்த்தி மதுரை மேயராக இருந்தவர் தான். சரி, அதெல்லாம் இது அது ச மேயராக இருந்தவரா? இல்லை இல்லை, அது இல்லை. ஸோ அதுவும் தவறு. அப்போ சரியானது வாஞ்சி ராபர்ட் வில்லியம் ஆஷ். சரிங்களா? அது மட்டும் கரெக்ட். அடையாறில் உள்ள புற்றுநோய் மருத்துவ அடிக்கல் நாட்டியவர் வந்து ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு. சரிங்களா? யார் தொடங்குனதுன்றதை கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. அடுத்து ஜாலியன் வாலாபாக் வந்து அம்ரிட் அம்ரிட்சார் பஞ்சாப்ல. சரிங்களா? பிராமணர் அல்லாதவர்களுக்காக திராவிடன் விடுதி நடத்திய டி எம் நாயர். சரிங்களா? சரி, நடேச முதலியார், சாரி நடேசன் முதலியார் பிராமணர் திராவிடன் விடுதியை நடத்துவார். எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. அதுக்கப்புறம் தான் ஜஸ்டிஸ் பார்ட்டியாக மாறுது.
தென்னிந்திய நல உரிமை கழகம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தென்னிந்திய நல உரிமை கழகம் ஜஸ்டிஸ் பார்ட்டின்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. சரிங்களா? விக்டோரியா அரங்கம் சென்னை. சரிங்களா? சரி, thank you friends.